இன்றளவும் இந்திய அரசியலில் பீகார் பீகாரின் தலைநகரமான பாட்னாவுக்கு ஒரு முக்கியமான இடம் இருந்து வருகிறது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இது போல கடந்த காலத்திலும் ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பாட்னா நகரின் பழைய பெயர் உங்களுக்கு தெரியும், பாடலிபுத்திரம். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னாக்கா, பாடலிபுத்திரத்தை பற்றி நிறைய பள்ளியில் படித்திருந்தாலும் அதனுடைய சிறப்புகள், அது அது அந்த பாடலிபுத்திரம் கங்கை நதி கரையில் அமைந்துள்ள அந்த நகரை பற்றி உங்களுடைய பற்றி உங்களுடைய கேள்விகளை உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். மிக
இது கொஞ்சம் அரசியல் தான், ஆனால் நான் அரசியல் பேசல, இந்த விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்பதற்காக நான் சொல்கிறேன். எமர்ஜென்சி காலகட்டத்தில் நைன்டீன் செவன்டி ஃபைவ், ஏன்னா அதில் கூட இருந்தவர்களை நானும் ஒருத்தன், எமர்ஜென்சியில எதிர்த்து வேலை செய்தவர்களில் நானும் ஒருத்தன். அந்த காலகட்டத்தில் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை பீகார்ல தான் அவர்கள் துவங்குகிறார்கள். பெரிய மாணவர்களுடைய எழுச்சியானது பெரிய அளவில் ஏற்பட்டது. இந்திரா காந்தி அவர்களுடைய சர்வாதிகாரத்தை எதிர்த்து பெரிய அளவுல, அதையெல்லாம் இப்ப புதுசா ஒரு படம் வந்திருக்கு, சினிமா வந்திருக்கு, எமர்ஜென்சின்னு ஒரு படம் வந்திருக்கு. நீங்க முடிஞ்சதுன்னா அவசியம் அந்த படத்தை போய் பாருங்க. அதுதான் நம்ம தேசத்துல என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறது தெரியும். நம்ம நம்மளுடைய கொள்கைகள் வேறுபட்டு இருக்கலாம், ஆனா என்ன நடந்தது என்பதை சரித்திர ரீதியாக சில விஷயங்களை பார்த்தா தான் தெரியும். அந்த எமர்ஜென்சியில ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் அதையெல்லாம் இணைத்த பொழுது அவருக்கு ஆலோசனை சொல்வதற்காகவும் அவர் கூட இருந்து ஒரு ரூட் மேப் கொடுப்பதற்காகவும் எப்படியெல்லாம் போகணும், அந்த மாணவர்களுடைய அமைப்பு எப்படியெல்லாம் செல்ல வேண்டும், எப்படியெல்லாம் அந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்பதற்காக தினமணி பத்திரிகையில அன்றைய ஆசிரியராக இருந்த என்னுடைய உறவினர், என்னுடைய தாத்தா முறை உறவினர் திரு சிவராமன் அவர்கள் இங்கிருந்து பயணமாகி பீகாருக்கு போனார். கோயங்கா அவர்கள் சொன்னார்கள், சிவராம்ஜி நீங்க வந்து பதினஞ்சு நாள் ஆபீஸுக்கே வர வேண்டாம், இந்த பதினஞ்சு நாள் உங்களுடைய வேலை மாணவர்களை இணைப்பது, எப்படி ரூட் போடுறது, ரூட் மேப் எப்படி அமைப்பது, என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் நீங்கள் வந்து ஒரு தெளிவாக சொல்லணும். ஏன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், போலீசிற்கும் இராணுவத்திற்கும் மாணவர்கள் கட்டுப்பட வேண்டாம் என்று ஒரு வார்த்தையை அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தை சிவராமனுக்கு உடன்பாடு இல்லை. ஏன் என்று கேட்டால் காந்தியவாதியாக இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா அந்த காலத்துல காங்கிரஸ் போராட்டம் நடந்த பொழுது போராடுவதற்கு சில சில வழிமுறைகளை அவர்கள் வகுத்திருந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்ட வழிமுறைகள் தான் இருக்க வேண்டும் என்று சிவராமன் விரும்பினார். அதை ஜேபி சொன்னார். பின்னாடி ஜேபி அதை மாற்றிக்கொண்டார். அந்த போராட்டமானது கங்கை கரையிலே தொடங்கி அந்த போராட்டமானது மிகப்பெரிய வெற்றியை பெற்று அடுத்தாப்புல அந்த அரசாங்கமே மாறக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அன்னைக்கு பீகார்ல ஏற்பட்ட அந்த போராட்டம் தான். எமர்ஜென்சி இருந்தது, பல பேர் ஜெயில் உள்ளுக்குள்ள போனாங்க, வீரமாக பேசினாங்க என்று சொன்னாலுமே கூட அடித்தளம் இட்டது எது என்று கேட்டால் கங்கை கரை தான் அன்றைய காலகட்டத்துல அடித்தளம் இட்டது. இது வந்து அரசியல். சரி, இது விட்டுருங்க. ஏன்னா இந்த கங்கை கரையை பத்தி சொல்ல வேண்டும், நீங்க பீகாரை பத்தி கேட்டதுனால இதை நான் சொல்கிறேன். ஆனா நன்றாக யோசனை பண்ணி பார்த்தோம்னா, நான் இப்ப கொஞ்சம் கதையிலிருந்து மாறப்பட்டு கொஞ்சம் சரித்திரத்து உள்ளுக்குள்ள வரேன். நம்ம நாட்டுக்கு பல யாத்ரீகர்கள் வந்தார்கள், பல பேர் வந்தாங்க, பல நாடுகளிலிருந்து வந்தார்கள். அதுல குறிப்பாக சொல்லக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா மெகஸ்தனிஸனுடைய வருகை என்பது ஒரு குறிப்பான ஒரு வருகை. ஏன்னா மெகஸ்தனிஸ் எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, அவன் மதுரையை பத்தி ரொம்ப பிரமாதமா எழுதியிருக்கான். நம்ம ஊர் மதுரையை பத்தி மெகஸ்தனிஸனுடைய குறிப்புகளை போய் நீங்கள் பார்த்தீர்களானால் ரொம்ப பிரமாதமாக நம்ம மதுரையை பத்தி எழுதியிருக்கான். அழகான கட்டமைப்பு கொண்ட ஒரு நகரம் மதுரை என்று அவன் எழுதியிருக்கிறான். ஏன்னா இதுக்குமே கூட ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, காமராஜர் அவருடைய காலத்துல, முதலமைச்சராக இருந்த காலத்துல எப்படி நகர் நிர்மாண திட்டத்தை எப்படி உருவாக்க வேண்டும், அதாவது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் ரெடி பண்ண உடனே எப்படி ஒரு நகர அமைப்பு இருக்க வேண்டும். ஆர்வி அவர்கள் வந்து தொழில்துறை அமைச்சராக இருந்த ஒரு காலகட்டம், நம்முடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர், எப்படி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சித்தாந்தம் சிந்தனைகள் எல்லாம் இருந்தது. அப்ப இவங்க என்ன சொன்னாரு, காமராஜர் போய் நம்ம போய் நேரம் என்ன பண்ணலாம், கிளம்பி அமெரிக்காவுக்கு போகலாம், இல்லை லண்டனுக்கு போகலாம். ஏன்னா லண்டனை பற்றி சாருக்கு ரொம்ப நல்லா தெரியும். லண்டன்ல இருக்கக்கூடிய தெருக்கள் எப்படி இருக்கும், அந்த அமைப்பு வீதிகள் எப்படி இருக்கும், எல்லாம் தெரியும். நம்ம ஆண்டவர்கள், ஆகவே நம்ம ஆண்டவனுடைய பிரதேசத்திற்கு போகலாம். அல்லது நாம வந்து எல்லாருமே கிளம்பி வந்து அமெரிக்காவுக்கு போகலாம். எப்படி ஒரு நகர தீர்மான தீர்மானத்தை பிளான் எல்லாம் போட்டு டிராயிங் எல்லாம் வரைஞ்சி கொண்டு வரலாம் என்று போய் கேட்குறாங்க. காமராஜர் போய் கேட்குறாங்க. காமராஜர் அவர்கள் எல்லாம் பார்த்து சொன்னார், சிரித்துக் கொண்டே சொன்னார், நீங்க ஒரு இடத்துக்கும் போக வேண்டாம், அமெரிக்காவுக்கும் போக வேண்டாம், பிரிட்டனுக்கும் போக வேண்டாம், பக்கத்துல இருக்கிற மதுரைக்கு போயா. நான் விருதுநகர்காரன், எனக்கு மதுரையை பத்தி என்னங்கிறது தெரியும். மதுரையில எப்படியெல்லாம் வீதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கெல்லாம் என்னெல்லாம் பேர் அந்த காலத்துல கொடுத்துருக்கான்னு பாரு. மதுரையை போய் முதல்ல பாரு, மதுரையை ஸ்டடி பண்ணு, மதுரையை வச்சே நீ எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் என்று சொல்லி காமராஜர் அனுப்பி வைத்தார் என்று சொல்வார். மெகஸ்தனிஸ் அதை எழுதுறான், மதுரை வந்து எப்படி இருந்ததுன்னு மெகஸ்தனிஸ் எழுதுறான். அந்த மெகஸ்தனிஸ் அவன் அவன் எழுதின புஸ்தகத்துக்கு பேர் தி இண்டிகா அப்படிங்கிறது அவன் எழுதின புத்தகத்தினுடைய பெயர். நீங்க நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நீங்க ரெஃபர் பண்ணணும்னா தி இண்டிகாவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த இண்டிகாவில மெகஸ்தனிஸ் எழுதும்போது என்ன சொல்றான்னா, பத்து மைல் நீளம் அந்த பாட்னாவுடைய அமைப்பு, பழைய பாடலிபுத்திரத்தினுடைய அமைப்பு, பத்து மைல் நீளம், ஒன்னே முக்கால் மைல் வந்து அகலம். அது மெகஸ்தனிஸ் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. அறுபது அடி வந்து அகலமும் நாற்பத்தஞ்சு அடி வந்து பள்ளத்துல தோண்டப்பட்ட ஒரு நகரம். அந்த நகரம் வந்து பார்ப்பதற்கு பல்வேறு வாயில்களை கொண்டதாக ஐநூத்தி எழுபது கோபுரங்கள், அறுபத்தி நாலு வாயில்கள் இவ்வளவும் அந்த இடத்துல இருந்ததை நான் பார்த்தேன் அப்படி தி இண்டிகாவில மெகஸ்தனிஸ் எழுதுகிறார். ஆகவே அந்த நகரம், அந்த பாடலிபுத்திரம் மௌரியர்களுடைய ஆட்சியில, நந்தருடைய ஆட்சியில எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது கோபுரங்கள் உள்ள இடங்கள் இருந்திருக்கின்றன, கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வாயில்கள் இருந்திருக்கிறது. சோ அப்ப அந்த நகரம் எவ்வளவு செழிப்பாக, எவ்வளவு பிரமாதமாக இருந்திருக்கிறது என்பதை நாம இதை பார்க்கும் பொழுது நம்மளால உணர முடியும். அதோடு மட்டுமில்லை, உலகத்துல முத முதல்ல ஒரு ஃபாரின் அம்பாசிடரை உருவாக்கலாம். நான் பார்க்கிற பார்வையெல்லாம் அப்படித்தான். ஏன்னா மற்றவங்க சொல்றதுக்கும் நான் சொல்றதுக்கும் ஒரு சின்ன கோடு வித்தியாசம் எங்க இருக்கும்னா, நம்ம இலக்கியங்கள்ல ஊடுருவி போய் எந்த இடத்துல நாம சொல்லக்கூடிய விஷயம் மாறுபடுகிறதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு நாம செய்யறோம். நம்ம வந்து பாகிஸ்தான்ல நம்முடைய தூதுவர் இருக்கார், அமெரிக்காவில நம்முடைய தூதுவர் இருக்கார், அமெரிக்காவுடைய தூதுவர் இந்தியாவில் இருக்கார். இந்த கான்செப்ட் எல்லாம் எங்கிருந்து ஏற்பட்டது என்று கேட்டால், நீங்க நல்லா மெகசினிஸை படித்தீர்களானால் தான் தெரியும், இந்த கான்செப்டும் பாட்னாவிலிருந்து தான் உருவாகி இருக்கிறது. ஏன்னு கேட்டா, சந்திரகுப்தருடைய ஆட்சியில செலூசிட் பேரரசருடைய காலத்துல செலூசிட் நிக்கோடர் அப்படிங்கப்பட்டவர் அவர் தான் இதனுடைய தூதுவராக இருந்திருக்கார். ஒரு அந்நியரை கொண்டு வந்து இங்க தூதுவராக அவருடைய அமைச்சரவையில நியமித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு அந்நியரை வந்து அவன் தேசத்துல இருக்கக்கூடிய நம்மள்ட்ட தூதுவராக ஏற்றுக்கொள்ளலாம், அவங்க இருக்கிறத பார்வையிடலாம் என்று சொன்னது பாடலிபுத்திரத்தினுடைய அன்றைய காலகட்ட பாடலிபுத்திரத்தினுடைய அமைப்பு என்று நான் நினைக்கிறேன். அப்படித்தான் நான் வந்து என்னுடைய பார்வை அப்படி இருக்கிறது. சரி, இந்த பாடலிபுத்திரத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது இலக்கியவாதிகள் என்ன சொல்கிறார்கள்னா, பாடலி அது ஒரு மலர், அந்த மலர் அங்க மலர்ந்த காரணத்தினால பாடலிபுரம் அப்படின்னு அது வந்து புறம் என்பது ஊர் என்பது மாறிவிட்டது என்று சொல்கிறார்கள். குறுந்தொகையில பொன்மலி பாடலி பொறியர் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருகிறது. இதை பத்தி ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் எழுதுகிறார்கள். ராபி சேதுப்பிள்ளை என்ன சொல்றாருன்னா, நம்ம கடலூர்ல திருப்பாப்பரி ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊரை நீங்க பார்த்தீர்களே ஆனால் அந்த ஊர் எப்படி இருக்குன்னு கேட்டா அதை பத்தி ஒரு பாட்டு வருது. தலைவி வந்து தலைவனை காணாம கஷ்டப்படுறான். அந்த நேரத்துல ஒரு பாணன் வரான். அந்த பாணன்ட்ட சொல்றா, ரொம்ப நாளாச்சு என் ஆளு போய் என் ஆளை கிடைக்கல, நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன்னு அவன் சொல்றான். அப்ப அவன் சொல்றான், கிடைச்சிருவான், நீ ஒண்ணும் கவலைப்படாதன்னு அவளுக்கு நம்பிக்கை வார்த்தை சொல்றான். அப்ப அந்த தலைவியினுடைய மனசு எப்படி இருந்ததுன்னு கேட்டா, பாடலி புத்திரத்தை போன்று அந்த தலைவியினுடைய மனசு இருந்ததாக அந்த பாணன் சொல்றான். அப்ப அந்த பாணனுக்கு வடதேசத்துல இருக்கக்கூடிய பாடலி தேசம் பொலிவோடு இருந்தது என்பது தெரிந்திருக்கிறது அப்படின்னு ராபி சேதுப்பிள்ளை விளக்கம் கொடுக்கிறார். ஆக அங்க இருக்கக்கூடியதும் நேற்று கவர்னர் சொன்னது அதுதான், இந்த தேசம் பல இடங்கள்ல இருந்தது, பல்வேறு ஆட்சியில இருந்தது. ஆனா அந்த தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வடக்கிலிருந்து தெற்க முடிய ஆரம்பிச்சு ஒரு பெரிய தொடர்பு என்பது பண்பாட்டு ரீதியாகவும் கோவில் ரீதியாகவும் நம்ம சமய சடங்குகள் மூலமாகவும் இருக்கக்கூடிய கதைகள் மூலமாகவும் பின்னி பிணையப்பட்டது என்று நினைக்கிறேன். ஆனால் தான் சில விஷயங்களை கதையாக ஒதுக்கிவிட முடியாது. கதையை தாண்டி பல விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த விஷயங்களை பார்ப்பதற்கு நாம தனியா ஒரு கண்ணாடி போட்டுக்கணும். நாம போட்டிருக்கக்கூடிய கண்ணாடி என்பது டெக்ஸ்ட் ஏதோ அதை மட்டும் தான் நமக்கு காண்பிக்கும். அந்த கண்ணாடி டெக்ஸ்ட்டை படிச்சு முடிச்சு வச்சோம்னா அந்த கண்ணாடியை கழட்டிடணும். அடுத்தாப்புல இருக்கக்கூடிய கண்ணாடி சின்ன சின்ன வார்த்தை தான் இருக்கும். அந்த வார்த்தையை எந்த இடத்துல, இப்ப ராபி சேது பிள்ளை எனக்கு ரொம்ப பிடித்தவர்கள். ராபி சேது பிள்ளையும் எனக்கு மிக நான் அடிக்கடி தாத்தா தாத்தா என்று கூடவே இருந்தவர் ஆச்சா ஞானசம்பந்தம் ஐயா. ஆச்சா ஞானசம்பந்தம் ஐயா அப்படின்னு ரொம்ப பாலசீனிவாசனுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து யார் யார் என்னெல்லாம் சொல்லுவார் என்பதை அவர் அறிந்தவர். நான் கூட இருக்கும்போது அவரும் கூட இருந்திருக்கார், பாலசீனிவாசன் கூட இருந்திருக்கார். அவங்களோட பழகும் பொழுதுதான் நாம ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும் என்பது கூட இன்று பல பேருக்கு தெரியல. நாம் ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது வெறுமனே டெக்ஸ்டை படிச்சுட்டு அதையே கட் அண்ட் காப்பி பேஸ்ட் பண்ணி என் கட்டுரை ரெடின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகம். இன்னைக்கு அது இல்லை. அதை தாண்டி நம்மளுடைய ஆய்வு என்ன இருக்கு, நாம என்ன சொல்றோம், அதை புதுசா நாம என்னத்தை கண்டுபிடிக்கிறோம், நம்மளுடைய கண்டுபிடிப்புனால பல பேருக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கணும். கீழே இது வந்து எங்க இருக்கு, இதாக மெகஸ்தனிஸ் நான் சொல்லிட்டு ஒரு கிரேக்கம் வந்தா பார்த்தா சொல்லிட்டு போனா போறாது, அது இண்டிகாவை போய் நீங்க பார்க்கணும். பார்த்தா தான் அதுல இவன் என்ன சொல்லியிருக்கான் என்பது என்னையோட அதிகமாக தெரியும். ராபி சேது பிள்ளையை பார்த்தா தான் எதுக்கும் அதுக்கு எப்படி கனெக்ட் பண்ண முடியும்னு தெரியும். நம்ம கங்கையை பார்த்தோம்னா வெறும் கங்கைன்னு ஒரு புத்தகம் கிடைத்தால் அந்த புத்தகத்தை மட்டும் படித்தால் நமக்கு அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரோ அது மட்டும் தான் நமக்கு தெரியும். நான் அது மாதிரி பண்றது இல்லை. அந்த கங்கை ரெஃபரன்ஸுக்கு எவன் எவன்லாம் கொடுத்துருக்கானோ ஒரு நாற்பது புத்தகம் இதுக்காக கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது புத்தகங்கள் இருந்து ஒரு குறிப்புகளை தான் நம்ம தேடினேன். நான் அந்த கங்கை, ஏன்னா கங்கை நதிக்கு நானும் ராஜன் சாரும் போனோம். தம தலைமை உரையில சார் சொன்ன மாதிரி நானும் என்னுடைய மனைவியும் போனோம். நிறைய இடங்களுக்கு நான் போன இடத்துல அங்கங்க இருக்கக்கூடியவர்கள்ட்ட போய் எனக்கு ஹிந்தி தெரியாவிட்டாலும் ராஜன் அங்க சொல்லக்கூடிய கதைகளை எனக்கு மொழிபெயர்த்து சொல்வார். இல்லை அங்க இருக்கக்கூடியவர்களிடமிருந்து விஷயத்தை நான் வந்து கேட்டு வருவேன். நிறைய சவுந்தரராஜன் ஜின்னு ஒருத்தர் டெல்லியில இருக்கார். இந்த காசி தமிழ் சங்கத்துக்கெல்லாம் ரொம்ப இணைப்பு பாலமாக இருக்கக்கூடியவர். அந்த ஜி ஜி இங்க என்ன கதை வழங்குகிறது, இந்த கதை என்ன சொல்லலாம், ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியல, நீங்க அந்த கதை என்னன்னு சொல்லி அந்த கதையை நான் இங்க எங்கேயாவது கனெக்ட் பண்ண முடியுமான்ட்டு பாக்குறேன். இப்படித்தான் நான் போகக்கூடிய இடத்துல என்னுடைய வேலை என்பது அமைதியான வேலை. போய் உட்காரணும், மற்றவங்கள்ட்ட பேசணும், குறிப்பெடுக்கணும், வரணும். நான் ஒண்ணு நான் புத்தகம் எழுதலாம், அல்லது இது போன்ற கூட்டங்கள்ல எனக்கு எது தெரிகிறதோ அந்த தெரிந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அடுத்த கேள்வி.